ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஏசாயா ஐம்பது ஏழு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். அப்போ ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று நம்ம பார்க்கும்போது அவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். இங்கிலீஷில் இந்த துணை செய்கிறார் இந்த வார்த்தையை நம்ம வந்து உதவி செய்கிறார், அதாவது ஹெல்ப் பண்ணுகிறார் என்று நமக்கு வேதவசனம் தெளிவுபடுத்துகிறது. அப்போ ஆண்டவராகிய தேவன் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஏன் ஆண்டவர் தான் செய்வார் பிரதர், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க? எல்லாரும் நமக்கு உதவி செய்வாங்க. இல்லை, மனிதர்கள் நமக்கு உதவி செய்கிறாங்க. நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சபைகளில் மற்றவங்க, தெரியாதவர்கள், வேலை செய்கிற, இப்படி நிறைய இடங்களில் நமக்கு உதவி கிடைக்கிறது. நமக்கு உதவி கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். ஆனால் கர்த்தர் செய்கிற உதவி வந்து எல்லா உதவிகளை காட்டிலும் அது மேலான ஒரு உதவி. மனுஷங்க செய்கிற உதவி வந்து பார்த்திங்கன்னா அது நிரந்தரமானது கிடையாது. இல்லை, கொஞ்ச நாள் கொஞ்சம் பேர் உதவி செய்வாங்க. ஒரு சில நேரத்தில் ஒரு சில சூழ்நிலைகளில் நமக்கு உதவி செய்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம உறவினர்களே நம்ம கஷ்டப்படும் போது உதவி செய்வாங்க, அவ்வளோதான். மற்ற நேரத்தில் அவங்க நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த உதவிகள் எல்லாம் ஒரு நாள் கணக்கு கொடுக்கணும், ஒரு நாள் திரும்ப செய்யணும், ஒரு நாள் நம்மளிடத்தை எதிர்பார்க்கின்ற ஒரு உதவி. இன்றைக்கி நம்ம செஞ்சால் நாளைக்கு அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், அதாவது உதவி செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். அப்போ அவர் நமக்கு உதவி செய்யும் போது நமக்கு கிடைக்கிற ஒரு காரியம் என்னென்னா, உதவிக்கு உதவியும் கிடைக்குது, நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார். இங்கே வசனம் சொல்லுது, நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்போ கர்த்தர் உதவி செஞ்சார்னா நம்ம வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மனுஷங்க உதவி செஞ்சால் நம்ம வெட்கப்படணும்ல. ஒரு உதவி செய்வாங்க, திரும்ப வந்து கேட்பாங்க, நாலு பேருக்கு சொல்லுவாங்க, நாலு பேர்கிட்ட இப்படின்னா பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு வேளை கொடுக்கல, செய்யலை, அந்த கைமாறு திரும்ப அந்த உதவியை நம்ம திரும்ப செய்யலாம், அவங்க நாலு சொல்லி காமிப்பாங்க. ஸோ அப்போ நம்ம வெட்கப்பட வேண்டிய நிலைமைக்கு வரும். ஆனால் கர்த்தர் நம்ம வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர் நமக்கு உதவி செய்கிறார். அவர் நமக்கு உதவி செய்கிறதுனால நம்ம வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மனுஷருடைய உதவிகளை நாம் நாடி தேடி ஓடாதபடிக்கு, அவர்கள் செய்கிற உதவியை நாம் நான் நினைத்து ஏங்கி அதில் நம்ம பிரியப்படாதபடிக்கு தேவனுடைய உதவிக்காக நாம் அவரை சார்ந்திருப்போம். அப்பொழுது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் வாசித்த இந்த வேதவசனம் இப்படியாக சொல்கிறது ஆண்டவரே, கர்த்தராகிய ஆண்டவர் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்பா, அப்போ நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமாம் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறதுனால நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, அதே போல் நீங்கள் உதவி செய்கிறதுனால நாங்கள் வெட்கப்பட்டு நிற்காமல் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக நீர் உம்முடைய உதவியை செய்கிறதுக்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் சார். தொடர்ந்து எங்களை எப்பொழுதும் உம்மை சார்ந்திருக்க உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.